அச்சரப்பாக்கம் அருள்மிகு ஆட்சீஸ்வரர் திருக்கோவிலில் சனி மகா பிரதோஷ விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் நகரில் தொண்டை நாட்டு சிவஸ்தலங்களில் இருபத்தி ஒன்பதாவது ஸ்தலமாகவும் சைவ சமய குரவர்கள் நால்வராலும் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் உள்ளது அருள்மிகு இலங்கினி அம்மன் உடனுறை ஆட்சீஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் சனி பிரதோஷத்தன்று நந்தியம் பெருமானுக்கும் உற்சவரான சுவாமிக்கும் அம்மனுக்கும் பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், தேன், கலச அபிஷேகம் உள்ளிட்ட பதினைந்து வகையான சிறப்பு பொருட்களால் அபிஷேகமும் மலர்களால் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் தலைமை சிவாச்சாரியார் சங்கர் வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளங்கள் ஒலிக்க சங்கொலி நாகம் எழுப்ப மகா தீப ஆராதனை நடைபெற்றது. அதன் பின்னர் நந்தி வாகனத்தில் சுவாமியும் அம்மனும் கோவிலின் உட்பிரகார வளாகத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் நந்தியம் பெருமானையும் ஆட்சீஸ்வரரையும் இலங்கினி அம்மனையும் வழிபட்டு சென்றனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மாநகரின் ஈசானிய மூலையில் சிறுகடம்பூர் பகுதியில் அமைந்துள்ள சித்தர்கள் வழிபாடு செய்த பழம்பெரும் திருத்தலமாக விளங்கும் ஸ்ரீ விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் ஆவணி மாதம் முதல் தேதி வரும் சிறப்பு வாய்ந்த மகாசனி பிரதோஷ விழா நடைபெற்றது. காலை காசி விஸ்வநாதருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பல வகை வண்ண பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மகா சனி பிரதோஷ விழாவில் நந்திய பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர், இளநீர், பஞ்சமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பூக்களால் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த கோவிலில் செஞ்சி பகுதியைச் சேர்ந்த தமிழ்வாணன் லக்ஷ்மி தம்பதியர்கள் இக்கோவிலில் நெய் தீபம் ஏற்றி சாமியிடம் மனமுருகி குழந்தை பாக்கியம் வேண்டியதன் பலனாக ஆண் குழந்தை பிறந்ததால் துலாபாரம் நிகழ்ச்சியில் காசி விஸ்வநாதருக்கு குழந்தையின் எடைக்கு காணிக்கை செலுத்தி வழிபட்டனர். மேலும் ஆவணி முதல் தேதியில் சனி பிரதோஷம் சிறப்பான நாளாகும். அதிலும் சனி பிரதோஷம் அதீத சிறப்பு வாய்ந்ததாகும். பிரதோஷ விரதங்களிலேயே முதன்மையான விரதமாக கருதப்படுவது சனி பிரதோஷம் என்பதால் ஒரு சனி பிரதோஷம் என்பது நூறு சாதாரண பிரதோஷங்களுக்கு சமம் என்பதால் செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி அருகே குயவநடப்பு கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம விநாயகர் திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சோமசுந்தரி அம்மன் சமேத ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் சுவாமிக்கு ஆவணி மாத சனி பிரதோஷ திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன.
முன்னதாக மூலவர் சுந்தரேஸ்வரர் சுவாமி மஞ்சள், பால், தயிர், பஞ்சமிருதம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்யப்பட்டன. பின்னர் உற்சவ தெய்வங்களை பக்தர்கள் தோளில் சுமந்து கோவில் பிரகாரம் மூன்று முறை வலம் வந்தனர். நிறைவாக சுவாமிக்கு மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி, அம்மன், நந்தி பகவானை வழிபட்டனர். தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற சிவஸ்தலங்களில் ஒன்றான சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கர நாராயண சுவாமி திருக்கோவிலில் சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தியம் பெருமானுக்கு பால், பன்னீர், சந்தனம், மஞ்சள், திருநீறு உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து நறுமண மலர்கள் அலங்காரம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து நந்தியம் பெருமானுக்கு சோடச தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் ஐந்தாம் பிரகாரத்தில் ஆயிரங்கால் மண்டபம் அருகே அமைந்துள்ளது பெரிய நந்தி. நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ தினத்தன்று அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படும். அதன்படி இன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் உள்ள பெரிய நந்தியம் பெருமானுக்கு சனி மகா பிரதோஷம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சனி மகா பிரதோஷ தினத்தை முன்னிட்டு ஆயிரங்கால் மண்டபம் அருகே உள்ள நந்தியம் பெருமானுக்கு அரிசி மாவு, மஞ்சள் தூள், அபிஷேகத்தூள், பஞ்சாமிர்தம், தயிர், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, ஆயிரம் லிட்டர் பால் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் செய்து அருகம்புல், கனகாம்பரம், சாமந்தி, மல்லி ஆகிய பூக்களினால் மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பான முறையில் ஆராதனை நடைபெற்றது. சனி மகா பிரதோஷ தினத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என bhakthi முழக்கமிட்டு சிவனின் பாடல்கள் மற்றும் கீர்த்தனைகள் பாடி சுவாமி தரிசனம் செய்தனர். பிரதோஷ தினத்தின் பொழுது நந்தியம் பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். ஆகவே ஆவணி மாத சனி மகா பிரதோஷ தினமான இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையார் திருக்கோவில் வல்லாள மகாராஜா கோபுரம் அருகில் உள்ள நந்திய பெருமானை தரிசனம் செய்தார்கள். குறிப்பாக சனி மகா பிரதோஷ தினத்தன்று கோவிலில் வந்து வழிபாடு செய்தால் பன்னிரண்டு ஆண்டுகள் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ததற்கு சமம் என்று சொல்வார்கள் என்பதும் ஐதீகம்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருப்புன்கூர் கிராமத்தில் அருள்மிகு சவுந்தர நாயகியம்மன் உடனுறை சிவலோகநாதர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சிவபெருமான் புற்று ரூபமாக மூலவராக வீற்றிருக்கிறார். தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்த நந்தனார் சிதம்பரம் நடராஜ பெருமானை தரிசிக்க செல்லும் பொழுது திருப்புன்கூர் தலத்திற்கு வந்தடைந்தார். அப்பொழுது அவர் சிவபெருமானை தரிசிக்க சென்ற பொழுது சிலர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் கோவிலின் வாசலிலேயே நின்று சிவபெருமானை தரிசிக்க முயன்றார். ஆனால் கருவறை முன்பிருந்த நந்தி பகவானை தாண்டி சிவபெருமானை அவரால் பார்க்க முடியவில்லை. தன்னால் இறைவனை காண முடியவில்லையே என மனதார சிவபெருமானை வேண்டிய நந்தனார் காத்திருந்த பொழுது தனது பக்தனின் வேதனையை அறிந்த சிவபெருமான் நந்தி பகவானை சற்று விலகியிருக்குமாறு பணிந்தார். அதன்படி நந்தி பகவான் கருவறை முன்பு நேராக இல்லாமல் இடதுபுறமாக சற்று விலகியிருந்தார். அப்பொழுது வாசலில் இருந்தே இறைவனை நந்தனார் மனமுருகி வேண்டியதாக கோவில் வரலாறு தெரிவிக்கின்றது. இன்றளவும் கோவிலின் ராஜகோபுரத்திற்கு வெளியே நின்றே மூலவரை தரிசிக்கலாம். நந்தி பகவான் விலகியே இருப்பார். இவ்வளவு சிறப்புமிக்க இக்கோவிலில் நேற்று ஆவணி மாத சனி பிரதோஷ வழிபாடு வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம், திரவிய பொடி, மஞ்சள் பொடி, விபூதி, தேன், இளநீர், பஞ்சாமிர்தம் உட்பட பல்வேறு வகையான அபிஷேக பொருட்களை சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க ஓதுவார்கள் திருமுறை பாட சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதிய வஸ்திரங்கள் சாற்றப்பட்டு அருகம்புல், வில்வ இலை, பல்வேறு மலர்களாலான மாலைகள் அணிவித்து அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானையும் சிவலோகநாத சுவாமியையும் வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் நல்லாத்துக்குடி கிராமத்தில் அமைந்துள்ளது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம். இந்த வழிபாட்டு மன்றத்தின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடிப்பூர கஞ்சிக்கலை ஊர்வலம் இன்று நடைபெற்றது. இந்த கஞ்சிக்கலை ஊர்வலத்தை முன்னிட்டு வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்ட ஆதிபராசக்திக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்று பின்னர் சின்ன கடை தெரு ஷியாமலா தேவி ஆலயத்திலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட செவ்வாடை பக்தர்கள் கஞ்சிக்கலை மற்றும் பால்குடம் தூக்கி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஓம் சக்தி பராசக்தி என கூறி நல்லாத்தக்குடியில் உள்ள ஆதிபராசக்தி ஆலயத்தில் பால் அபிஷேகம் நடைபெற்றது. பின் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னூர் ஸ்ரீ குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவள்ளீஸ்வரர் கோவிலில் ஆவணி மாத சனி மகா பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் கிராமம் ஸ்ரீ குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவள்ளீஸ்வரர் திருக்கோவிலில் ஆவணி மாத மகா பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், தேன், இளநீர், எலுமிச்சை, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து நந்திகேஸ்வரர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் மூலவர் ஸ்ரீ ஆடவள்ளீஸ்வரருக்கு நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ பிரகன் நாயகி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர்கள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியை கைலாய வாத்தியங்களுடன் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் சிவஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி போற்றி. ஸ்ரீ பிரகன்னாயகி அம்பிகா சமேத ஆடவல்லீஸ்வராயா போற்றி போற்றி. எல்லாம் வல்ல கருணையே வடிவமாய் கொண்டுள்ள முன்னூற்று மங்கலம் எனும் முன்னூறு கிராமத்திலே எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய தென்முக கடவுளாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல ஆடவல்லீஸ்வரன் பெருமான் அனுகிரகத்தினாலே சீரும் சிறப்புமாக இன்றைய தினம் இந்த ஆவணி மாதம் சனி பிரதோஷமானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அடியார் பெருமக்களுக்கும் பக்தர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த அன்பான வேண்டுகோள் என்று கிணங்க நமது ஆலயத்திலே சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வரும் ஆலய திருப்பணியானது அற்புதமான முறையிலே எம்பெருமான் அனுகிரகத்தினாலும் அடியார் பெருமக்களின் கைங்கரியத்தினாலும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அற்புதமான முறையிலே நமது ஆலய பிரதான கோபுரமாக தெற்கு ராஜகோபுரம் என்று சொல்லுக்கிணங்க கர் உளி வேலையாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கருங்கல் உளி வேலையானது முடியும் தருவாயிலே ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆவணி இருபத்தி மூன்று தமிழ் விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் அற்புதமான முறையிலே இந்த ஆலய பிரதான கோபுரமானது கருங்கல் பஞ்சமி திதியிலே பூர்த்தி அடைகின்றது. அது சமயம் அனைத்து அடியார் பெருமக்களும் தங்களால் இயன்ற நன்கொடைகளை கொடுத்து எல்லாம் வல்ல ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமான் திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நமது ஆலய திருப்பணி இந்த கலியுகத்திலே எங்கும் நடக்காத ஒரு பெரிய திருப்பணி. அற்புதமான முறையிலே இந்த திருப்பணியிலே கொஞ்சம் அனைத்து அடியார் பெருமக்களும் தங்களால் இயன்ற உதவினை அளித்து எல்லாம் வல்ல ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமான் திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிவாய நமக. எல்லாம் வல்ல முன்னூறுக்கு வாருங்கள், வாழ்விலே முன்னேற்றம் அடைவீர்கள்.
வீடூர் பிரகநாயகி சமேத பிரகதீஸ்வரர் கோவிலில் சனி மகா பிரதோஷ விழாவை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு அபிஷேக பொடி, மஞ்சள், திருநீறு, பால், தயிர், சந்தனம், பஞ்சமிர்தம், பழங்கள், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நந்திகேஸ்வரர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் மூலவர்கள் ஸ்ரீ பிரகநாயகி மற்றும் ஸ்ரீ பிரகதீஸ்வரருக்கு பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பெரமண்டூர் ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை ஸ்ரீ புவனேஸ்வரர் ஆலய ஆவணி மாத சனி பிரதோஷம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெரமண்டூர் கிராமம் ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை ஸ்ரீ புவனேஸ்வரர் ஆலய ஆனி மாத மகாசனி பிரதோஷத்தை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ புவனேஸ்வரர் மற்றும் நந்திகேஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், பல்வேறு வகையான அபிஷேக பொடிகள், திருநீறு, சந்தனம், பழங்கள், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ புவனேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ திரிபுர சுந்தரிக்கு பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டிவனம் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் சார்பில் முதலாம் ஆண்டு கஞ்சி கலையம் திருவிழா ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆதிபராசக்தி ஆன்மீக மன்றத்தின் சார்பில் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் செந்தில்குமார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கஞ்சி கலையம் ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக தனியார் திருமண மண்டபத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மற்றும் பங்காரு அடிகளார் அவர்களின் திருவுருவப் படத்தை வைத்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நூற்றி எட்டு கஞ்சி கலையங்கள் மற்றும் தீச்சட்டிக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு நூற்றி எட்டு போற்றி மந்திரம் பக்தர்களால் சொல்லப்பட்டு விழா துவங்கியது. தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட தலைவர் செஞ்சி மூர்த்தி கஞ்சி கலையங்களை பக்தர்களுக்கு கொடுத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்திலிருந்து தொடங்கி ஊர்வலம் தேவங்க தெரு வழியாக திண்டிவனம் ஆதிபராசக்தி மன்றத்தை அடைந்தது. மேலும் பக்தர்கள் கொண்டு வந்த கஞ்சி கலையங்களை சேகரிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார் கஞ்சி சேவிப்பது அம்மைக்கு விசேஷமான பிரசாதம் என்றும், மகனே நீ இங்கு பிரசாதமாக கொண்டு வந்திருக்கும் கஞ்சி சாதாரணமானதல்ல, எனக்கு அது கடவுளின் தெய்வீகமாக உணவு அமிர்தம். கஞ்சி அரிசி மற்றும் நெய்யால் ஆனதல்ல, ஆனால் அது என் பக்தர்களின் விலைமதிப்பற்ற அன்பு, பாசம் மற்றும் bhakthi ஆகியவற்றை கொண்டு செல்கிறது என்று கூறியுள்ளதால் பக்தர்கள் கஞ்சி கலைய ஊர்வலம் திண்டிவனத்தில் நடைபெற்றது.
மேலும் இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட துணைத் தலைவர் சுகுமார் முன்னிலை வகித்தார். மேலும் இதில் மன்ற நிர்வாகிகள் முரளிதர், ரத்னவேலு, கார்த்திக், செந்தூர் ஆறுமுகம், சுகுணா, பானு, ஸ்ரீமதி மாலா, ராணி ஐயப்பன், தினேஷ், பார்த்திபன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இதில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் நானூறு ஆண்டுகள் பழமையான எல்லையம்மன் ஆலயத்தில் உள்ள ஏகாம்பரநாதருக்கு ஆவணி மாத வளர்பிறை சனி மகா பிரதோஷத்தினை முன்னிட்டு பல வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு திருவண்ணாமலை அஷ்டலிங்க அலங்காரம் செய்யப்பட்டு மகா கற்பூர தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் இந்திரா நகர் அருகே உள்ள மாயவ பெருமாள் ஆலயத்தில் இன்று ஆடி மாத திருவிழாவில் முதல் நாள் நிகழ்வாக மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து பூங்கரகம், வேல், பக்தர்கள் பால்குடம், தீர்த்தக்குடம் பல்வேறு வீதிகள் வழியாக திருக்கோவிலுக்கு எடுத்து வந்ததை அடுத்து மூலவர் மாயவ பெருமாளுக்கு பால்குட அபிஷேகம், தீர்த்தக்குட அபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி அருகே குயவநடப்பு கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம விநாயகர் திருக்கோவிலில் சுமங்கலி பூஜை வழிபாடு நடைபெற்றது. இக்கோவிலில் தனித்தனி சன்னதியில் விநாயகப் பெருமான், ஸ்ரீ சோமசுந்தரி அம்பாள் சமேத ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் சுவாமி, முருகப்பெருமான், நவகிரகங்கள், பைரவர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்கள் அருள் பாலித்து வருகின்றன. இக்கோவிலில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்ட சுமங்கலி பூஜை வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சோமசுந்தரி அம்பாள் சன்னதி முன்பு கலசத்தை மகாலட்சுமி முகம் வைத்து அலங்கரித்தனர். தொடர்ந்து மங்கள பொருட்களான தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, வளையல், மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, கண்ணாடி, ரவிக்கை துணி உள்ளிட்டவைகளை வைத்து பெண்கள் கணபதி பூஜை செய்து சுமங்கலி பூஜை வழிபாடு துவங்கினர். மகாலட்சுமி அஷ்டோத்திர மந்திரங்கள் போற்றி மந்திரங்கள் கூறி மஞ்சள் அச்சுதை மற்றும் உதிரி புஷ்பங்களால் கலசத்திற்கு அர்ச்சனை செய்தனர். நிறைவாக மகாலட்சுமி கலசத்திற்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். பெண்கள் அனைவருக்கும் மங்கள பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.